சென்னையில் அடுக்குமாடி வீடுகள் வாங்க வேண்டுமா? பிரதான பகுதிகளான அண்ணா நகர், வடபழனி, அம்பத்தூர் ஓரகடம், ராம்நகர் மற்றும் பசும்பொன் நகர் பகுதிகளில் மிக நேர்த்தியாக வாஸ்து முறைப்படி தரமான மூலப்பொருட்களை வைத்து கட்டிக்கொண்டிருக்கும் கைராசியான ஸ்தாபனம். அணுகவும் கீழச்சிவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களின் Murugan builders, civil contractor and plot promoters.
காசி சிக்ராவில் நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பில் எழுபத்தி ஆறு ஊர்களுக்கு சொந்தமாக புதிதாக பிரம்மாண்டமாக கட்டியிருக்கின்ற பத்து மாடி கட்டிடத்தை நமக்கு கட்டி கொடுத்த U R C நிறுவனத்தின் உரிமையாளர் திரு தேவராஜன் ஐயா அவர்களுடன் ஒரு நேர்காணல்.
ஐயா, உங்கள் சுய விவரங்கள் பற்றி நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் ஐயா.
எங்களது நிறுவனமான U R C construction நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநராக நான் நாற்பத்தி ஓரு வருடங்களாக பணிபுரிந்து வருகின்றேன். முதலில் மேலாண்மை இயக்குனர் இல்லை, ஒரு தொழில் தொழிலாளியைப் போல் எங்கள் அப்பாவுடன் சேர்ந்து பிறகு டைரக்டராகி, பிறகு அப்பாவுக்கு பிறகு மேனேஜிங் டைரக்டராக எனக்கு பணியில் இந்த பணியில் இருக்கின்றேன். எங்களது நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம். நாங்கள் பல ஆண்டுகளாக எல்லா பணிகளையும் கொடுத்தவர்களின் திருப்திக்கு முடித்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இந்த காசி நகரத்தார் கட்டுமான பணி கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கின்றோம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலிருந்து எண்பத்தி நாலு வரை ஐந்து ஆண்டுகள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சிவில் அண்ட் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் படித்த ஒரு பொறியாளர் என்பதை மிக பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன்.
ஐயா, நீங்கள் வந்து இவ்வளவு பெரிய கட்டடத்தை ஒரு குறுகிய காலத்திற்குள் கட்டியிருக்கின்றீர்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இதை விட குறுகிய காலத்தில் நீங்கள் எதுவும் செய்திருக்கிறீர்களா அல்லது இதுதானா? இதில் உங்களுக்கு சேலஞ்சாக இருந்த அனுபவங்களை நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் ஐயா.
நாங்கள் பல வேலைகளை குறுகிய காலத்தில் செய்திருக்கின்றோம். ராம்கோ நிறுவனத்தின் நிறுவன தலைவர் அவர்களின் நூற்றாண்டு விழாவில் அவர்களது நினைவாக ஒரு சமுதாய கூடத்தை நூறு நாட்களில் முப்பதாயிரம் சதுரடி கிரவுண்ட் பிளஸ் ஒரு ஃப்ளோரை நூறு நாட்களில் கட்டியது ஒரு மிகப்பெரிய சாதனையாக நாங்கள் செய்திருக்கின்றோம். அதேபோல் சென்னையில் இருக்கின்ற அதாவது இந்த எக்ஸிபிஷன் சென்டர் அது வந்து இருநூத்தி நாற்பது நாட்களில் கட்டி முடிக்கப்பட்ட ஒரு ஒரு கட்டிடப்பணி. பல பெரிய பணிகளை கூட நாங்கள் பதினைந்து மாதத்தில் நேதாஜி அப்பேரல் பார்க் என்ற சுமார் இருபது லட்சம் சதுரடி கொண்ட நூத்தி எழுபது ஏக்கர் இடத்தில் பதினைந்து மாதங்களில் அதை கட்டி ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஐந்தாம் வருடம் அது திறப்பு விழா காணப்பட்டது. ஆனால் அதை எல்லாம் விட நூத்தி நாற்பது அறைகள் கொண்ட இந்த காசி நகரத்தார் சங்க கட்டிடமானது பத்து மாடிகள் கொண்டு, அதுவும் காசி நகரத்தில் பல மாதங்கள் மழை, கடுமையான மழை, ஆரம்பத்தில் ஃபவுண்டேஷன் போடும் பொழுது ஒவ்வொரு புட்டிங்காக போடுகின்ற அளவிற்கு தான் இங்கு வேலை செய்ய முடிந்தது. இடையில் கும்பமேளா ஒரு மாதம் வேலைகள் பெரிதாக நடக்க முடியவில்லை, பொருள்கள் வர இயலவில்லை. இருந்தாலும் இதனோட ஆர்கிடெக்ட் திரு பெரியண்ணன் அவர்களும் திரு நாராயணன் அவர்களும் கொடுத்த முழுமையான உற்சாகத்திலும் எங்களது அணியில் இருக்கின்ற அனைத்து துறை சார்ந்த பொறுப்பாளர்களும் மிகச்சிறந்த முறையில் விடுமுறை எடுக்காமல் குடும்பத்தை எல்லாம் மறந்துவிட்டு இந்த பொறுப்பை நிறைவேற்றுவதே தங்களது ஒரு வாழ்நாள் பணியாக நினைத்து அயராது ஈடுபட்டதின் மூலமாக இறைவன் அருளால் இந்த கட்டிடமானது இந்த காலகட்டத்தில் முறையாக நிறைவேறி இருக்கிறது. இன்னும் இரண்டு மாதங்களில் நாங்கள் அனைத்து விதமான மீதி இருக்கின்ற சிறு சிறு பணிகளை எல்லாம் முடித்து நகரத்தார் சங்கத்திடம் அதை அவர்கள் வந்து தங்கும் அளவிற்கு முடித்து கொடுப்போம் என்ற ஒரு உறுதியுடன் இந்த வாய்ப்பு எங்களுக்கு பெரிய எங்களுக்குள் இருக்கின்ற ஒளிந்திருக்கின்ற திறமையை வெளிக்கொணர்ந்த ஒரு திட்டமாக இவ்வளவு நகரத்தார்களின் மனதில் இடம் பிடிக்க கிடைத்த வாய்ப்பாக நினைத்து நாங்கள் இதை சிறப்பாக செய்தோம். அதாவதுங்க, ஒரு ஒரு திட்டப்பணியும் நமக்கு வரும் பொழுது பல சிந்தனைகளுடன் ஒரு திட்டப்பணியை ஒத்துக்கொண்டு அதை செய்வோம். பழனியில் பல திருப்பணிகள் செய்திருக்கின்றோம், சென்னிமலை முழுதாக திருப்பணிகள் செய்திருக்கின்றோம். இந்த திருப்பணியை செய்வதற்கு ஒப்பந்த புள்ளி பெறப்பட்ட பொழுது திரு வீரப்பன், பெங்களூரில் இருக்கின்ற வீரப்பன் அண்ணா அவர்களும் திரு நாராயணன் அண்ணா அவர்களும் திரு பெரியண்ணன் அவர்களும் எங்களது ஒப்பந்த புள்ளி நாங்கள் ஏற்கனவே குறைத்து கொடுத்திருந்தாலும் எங்களது திட்ட மதிப்பீடு இவ்வளவுதான், அதற்குள்ளாக நீங்கள் செய்து தர வேண்டும் என்று நாங்களும் அவர்களும் சேர்ந்து எவ்வாறெல்லாம் இந்த திட்டப்பணியை குறைந்த விலையில் பக்தர்களுக்காகவும் இந்த காசி விஸ்வநாதருக்காகவும் நான் பயின்ற அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் அண்ணாமலை செட்டியாருக்கு ஒரு நன்றி செலுத்தும் வண்ணமும் இந்த திட்டத்தை எப்படியாவது நாம் லாபமெல்லாம் இல்லை, நமக்கு லாபம் வேண்டியதில்லை, ஒவ்வொரு பணியிலும் நாம் லாபத்தையே நோக்கி செய்வதில்லை, குறிக்கோளுக்காக செய்கின்ற ஒரு பணியாக நினைத்து இந்த பணியை நாங்கள் எங்களது நிறுவனத்தில் அனைத்து நண்பர்களையும் இப்படிப்பட்ட ஒரு திருப்பணி நமக்கு கிடைத்திருக்கிறது, இதன் மூலம் பலரின் ஆசீர்வாதம் கிடைக்கும், அதுவே நமக்கு பெரிய பாக்கியம் என்று இதை நாங்கள் எடுத்து செய்தோம். தொண்ணூத்தி ஏழாயிரம் சதுரடிகள் நூத்தி நாற்பது அறைகள் கொண்ட இந்த வேலையை பத்து மாடி என்பது ஒவ்வொரு மாடியும் வேகமாக காங்கிரீட் போட்டு அதே மாதிரி பண்ணி electrical, plumbing, air conditioning, interior இப்படி எல்லாத்துக்கும் அந்தந்த துறை சார்ந்த நண்பர்கள் அனைவரும் முழு மனதோடு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இங்குள்ள அரசு சார்ந்த அதிகாரிகளோட ஒத்துழைப்புடன் அதற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக நான் நினைப்பது ஒவ்வொரு நகரத்தார் குடும்பமும் எங்களை வாழ்த்தி இது சிறப்பாக நடக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்ததனால் தான் இந்த பணி இவ்வளவு சிறப்பாக நடந்திருக்கின்றது, எண்ணத்தை போல் நடந்திருக்கின்றது. இந்த நகரத்தார் சமுதாயமானது இன்னும் மேலும் மேலும் உலகமே வியக்கும் வண்ணம் பல நற்காரியங்களை இந்த மாதிரி செய்வதற்கு இது ஒரு மீண்டும் ஒரு ஆரம்பமாக ஒரு வெர்ஷன் டூவாக இருக்கும் என்று நாங்கள் முழுதாக நம்புகின்றோம். அண்ணாமலை பல்கலைக்கழகம் அரசிடம் சென்றிருக்க கூடாது, அது அண்ணாமலையாரின் தலைமையிலேயே இருந்திருக்க வேண்டும் என்பது எனது தனிப்பட்ட ஒரு பெரிய ஏக்கம். அதையெல்லாம் கூட செய்யக்கூடிய சக்தி இந்த நகரத்தார் சமுதாயத்திற்கு இருக்கிறது. அது தொடர வேண்டும். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் அருளாலும், பழனி ஆண்டவர் அருளாலும், காசி விஸ்வநாதர் அருளாலும், மீனாட்சி அம்மன் அருளாலும் இவை அனைத்தும் நடக்கும், நடக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்தாரும் சீரும் சிறப்புமாக பேரும் புகழோடு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று எங்கள் நிறுவனத்தின் சார்பிலும் எங்கள் முன்னோர் சார்பிலும் எங்கள் சமுதாயத்தின் சார்பிலும் தமிழர்கள் அனைவரின் சார்பிலும் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா, இந்த எங்க தலைவர் படம் காட்டினாங்க, அதுல வெளியில எல்லாம் கார்டன் அந்த மாதிரிலாம் இருந்தது. அது அப்புறம் சிவசிவான செங்கல் வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. அதை சொல்லுங்க. நீங்க இந்த கார்டன்லாம் நாங்க தான் பண்ணிக்கணுமா, இல்லை நீங்க பண்ணி கொடுப்பீங்களா? எங்க நகரத்தார்களே ஒரு சிலர் இப்போ பார்ட்டிஷன் ஒர்க்கெல்லாம் பண்றாங்க. அவங்க தனியா பண்றாங்களா, உங்க தலைமையின் கீழ் பண்றாங்களா? அந்த விவரத்தை நகரத்தார்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள் ஐயா.
எங்கள் நிறுவனத்தில் எங்களுக்கு பணிபுரிகின்ற சப் கான்ட்ராக்டர்ஸ் அல்லது ஃபெல்லோ ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் இருக்கிறவங்க எல்லாருமேங்க எங்களது ஒரு குவாலிட்டி அண்டு சில பேராமீட்டர்ஸ் வச்சு தான் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம். யாரிடமும் எந்த காரணத்தினாலும் ஒரு ரெக்கமெண்டேஷன்லேயோ இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உந்துதல், இவருக்கு இந்த வேலையை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உந்துதலோ எந்த நேரத்திலும் ஆர்கிடெக்ட் பெரியண்ணன் அவர்களோ நாராயணன் அவர்களோ அவருடன் இருக்கின்ற அணியினர் யாருமே அந்த மாதிரி எங்களிடம் சொன்னதும் இல்லை, நாங்கள் அந்த மாதிரி செய்பவர்களும் இல்லை. படத்தில் எப்படி காண்பித்திருக்கின்றாரோ அது நிஜத்திலும் அப்படியே தான் இருக்க போகிறது. ஜனவரி மாதத்தில் இங்கு வந்து தங்க இருக்கின்ற ஒவ்வொரு நகரத்தாரும் எப்படி இப்படி செய்தீர்கள் என்று கேட்கின்ற அளவிற்கு எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் சற்று கூடுதலாகத்தான் இருக்குமோழிய அது குறைவாக எந்த இடத்திலும் இருக்காது. எங்களுக்கு நான் பல நிறுவனங்களுக்கு நாற்பத்தாறு ஐம்பது ஏஜென்சிஸ் வேலை செய்கிற டாடா எலக்ட்ரானிக்ஸில் ஐபோன் ஃபேக்டரி கட்டுறோம், டாடா மோட்டார்ஸ் வேலை செய்கிறோம், அசீம் பிரேம்ஜி ஃபவுண்டேஷனுக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு வேலை செய்கிறோங்க. எல்லா இடத்துலையும் எங்களுக்கு சப்கான்ட்ராக்டர்ஸ் வந்து பியூர்லி பேஸ்ட் ஆன் குவாலிஃபிகேஷன். எங்கள் நிறுவனத்தில் கூட எனக்கு சொந்தக்காரங்க, எங்கள் ஊருக்காரங்க, எங்கள் சமுதாயக்காரங்கன்னு கூட நாங்கள் யாரையும் சேர்த்துறதில்லை. Only based on qualification. எனக்கே சில நேரம் ஒரு நபரை வேலைக்கு எடுத்திருந்தால் எடுத்த பிறகுதான் எனக்கு கூறுவார்கள். அந்த தரம் நிரந்தரம், என்றும் நேர்மை. அதனால தான் நாங்கள் வந்து சில அரசு பணிகளுக்கு கூட செல்வதில்லை. உங்களுக்கு தெரியும் அரசு பணிக்கு சென்றால் என்ன மாதிரி இருக்கும் என்று. நேர்மையின் அடையாளமாக எங்களது நிறுவனத்தில் யூஆர்சி பில்டிங் வேல்யூஸ் அப்படின்னு போட்டிருப்போங்க. வேல்யூஸ் அப்படின்னாவே ஒரு பண்பாடும் கலாச்சாரமும் நிறைந்து இருக்கின்ற ஒரு நிறுவனமாகத்தான் நாங்கள் உருவாகி இருக்கிறோம். யாருக்கும் எந்த இடத்திலும் எந்த சந்தேகமும் எந்த காலத்திலும் வரவே தேவையில்லை. எதை வேண்டுமானாலும் ஆடிட் செய்து பார்க்கலாம். அதற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக நான் ஒரு நண்பர் என்ற முறையில் இல்லை, பழகிய ஒரு மனிதன் என்ற முறையில் நாராயணனை போன்ற ஒரு மனிதரை காண்பது அரிதிலும் அரிது. இது நான் ஏதோ எனக்கு அவர் வேலை கொடுத்தார் என்று சொல்வதற்காக இல்லை. எங்களது நிறுவனம் மூணாயிரம் கோடி டர்ன் ஓவர் செய்கிறது. இந்த வேலையின் அளவு ஐம்பது கோடி மட்டும்தான். அதனால் அவர் எந்த இடத்திலும் நெருப்பு போன்று நேர்மையானவர். அவருக்கு எந்த இடத்திலும் சற்றேனும் அவருக்கு சுயநலமான ஒரு செயலோ சிந்தனையோ இருந்ததாக நான் உணரவில்லை. நானும் பல பொது நிறுவனங்களுக்கு பொறுப்பாளராக இருக்கின்றேன். எந்த இடத்திலும் அவர் தனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததாக உணரவே இல்லை நான். அதே நேரத்தில் விமர்சனங்களை கண்டு அவர் சற்று கலங்கி இருக்கின்றார். அந்த நேரத்திலெல்லாம் நாங்கள் அவருக்கு விமர்சனங்கள் இல்லாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். விமர்சனங்கள் நமக்கு அர்ச்சனை போன்றவை. என் தந்தை சொல்வார், இன்று கோடி அர்ச்சனை என்று, லட்ச அர்ச்சனை என்று. அதற்கு அர்த்தம் அவ்வளவு பேர் விமர்சித்தார்கள் என்று. எல்லோரையும் கேட்டு நல்ல காரியம் செய்ய முடியாது. நல்ல காரியம் என்பது நினைத்த இடத்தில் நினைத்த மாத்திரத்தில் உருவாவதுதான் நல்ல காரியம். மகாத்மா காந்தி அகிம்சை என்ற கோட்பாட்டை எடுத்தார். அதன் மூலம் துன்பப்பட்டவர்கள் பலர் இருந்தாலும் இன்றும் அதை பேசுவது போல் இந்த கட்டிடத்திற்கு நேர்மையின் அடையாளம் என்று கூட பெயர் சூட்டலாம். அந்த அளவுக்குத்தான் இருக்கிறது என்பதை நான் அறுதியிட்டு உறுதியாக ஆணித்தரமாக கூறுவதில் மிகவும் மிகவும் பெருமையோடு கூறுகிறேன். நண்பர்களே, நகரத்தார் பெருமக்களே, நீங்கள் எல்லோரும் கொடுத்து வைத்தவர்கள். உங்களுக்கு இப்படி ஒரு தலைவர் கிடைப்பதற்கு என்றுதான் நான் நினைப்பேன். இது எனக்கு ஏதோ அவருக்கான மனிதராக நான் பேசவில்லை. உங்களுக்குள் ஒற்றுமை ஓங்க வேண்டும், உங்களுக்குள் ஒருங்கிணைப்பு ஓங்க வேண்டும், நீங்கள் மேலும் பல சாதனைகள் புரிய வேண்டும் என்பது மட்டுமே எனது அன்பான பண்பான வேண்டுகோள். நன்றி.
ஐயா, யூஆர்சி யூஆர்சின்றதுக்கு விரிவாக்கம் என்ன ஐயா?
யூஆர்சி என்பது எங்களது கிராமம் ஊஞ்சப்பாளையம். என் தாத்தாவின் பெயர் ராமசாமி ஆர், என் தந்தையின் பெயர் சின்னசாமி சி. அதுதான் யூஆர்சி. முதலில் you are Chinnasamy and company என்று இருந்ததை பிறகு நாங்கள் பிரைவேட் லிமிடெடாக பண்ணும் பொழுது யூஆர்சி கன்ஸ்ட்ரக்ஷன் என மாற்றினோம். அப்படித்தான் எங்கள் நிறுவனம் தொடர்ந்து இருக்கிறது.
ஐயா, இதுவரை உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுடன் பகிர்ந்து கொண்டு நம்ம நகரத்தார் டிவி நேயர்களுக்கு நல்ல அரிய பல தகவல்களை சொன்னீர்கள். உங்களுக்கும் உங்கள் நிறுவனத்திற்கும் உங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வளவு ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க பணியை உங்கள் நிறுவனம் எடுத்து செய்ததற்கு இறைவன் அருளால் இன்னும் பல கோடி ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகி இன்னும் வரலாறு நீங்கள் படைக்க வேண்டும், உங்கள் நிறுவனம் படைக்க வேண்டும் என்று நம்ம நகரத்தார் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஐயா.